Day two.
நாங்கள் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாச்சு, ரெடி ஆயிடுச்சு. ஏன் தெரியல ஃபேஸ் கொஞ்சம் வேலை இருக்கு. ஓகே, இப்போ வந்து
பத்து நாள் லங்காவில இருந்த மாதிரி ஃபீல் ஆகுங்க.
நான் எங்களுக்கு எங்களுக்கு இப்போ இப்போ நாங்கள் வெளியே போகிற பார்த்து எக்ஸைட்டிங்காக இல்லை, நாளைக்கு வீட்டுக்கு போக போகிறேன்னு நினச்சி தான் எக்ஸைட்டிங்காக இருக்கு.
ஒரு நாள் கடக்கணுமா அப்படின்னு யோசிக்கிறேன்.
ஓகே, பின்னாடி பார்த்தீங்கன்னா எங்களோட பஸ்.
டபுளா இருக்கு.
நேற்று வந்து பஸ் போகலாம் வந்துச்சு, இன்னைக்கு வந்து வேறு பஸ். எங்கே ஃபர்ஸ்ட் எங்கே போகிறாங்கன்னு தெரியல, நாங்கள் எங்கே போகிறோன்னு
Meanwhile.
என்னக்கா இங்கேயே வந்து ஆரம்பிச்சிட்டிங்களா உங்க வேலையை? பாருங்க காய்ஸ், இந்த பிள்ளையோட கேட்டு அவங்க ஊதிக்கிட்டு இருக்காங்க.
Baik, di sebelah kiri kita arrival dan departure hall ya. Lapangan terbang antarabangsa Langkawi. Kalau you terbang ke Langkawi from Kuala Lumpur ataupun Singapura,
நாங்கள் வந்துட்டு cable car போக போகிறோம். அதுக்காக வந்து டிக்கெட்லாம் வாங்கியாச்சு. ஸோ கையில் கட்டியாச்சு. நாங்கள் போயிட்டு மேலே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெயிலா வெயில் வெதர் நல்லா இருக்கு. என்ன நடக்குது? sky bridge போக போகிறோம்.
தான் கட்டி விடுது.
இந்த ரிஷிகா தான் வந்துட்டு இதை வாங்கி இதை கட்டி விட்றாங்களாம். எந்த கட்டி விடுதா? ஓகே, வந்து நாங்கள் sky bridge போயிட்டுருக்கோம். இதை வந்துட்டு இன்னைக்கு இன்னைக்குன்னு பார்த்து லிஃப்ட்டு வந்து ரிப்பேர் ஆகிருக்கோம். ஸோ அதனால நடந்து போயிட்டோம். படிப்படி படிப்படியாக இருக்குது. இங்கே எல்லோரும் பார்த்தா எல்லாம் சின்னாங்க இறங்கிறாங்க. ஆனால் ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாங்கள் என்ன கஷ்டப்பட போகிறது தெரியல. ஒரு வழியாக ஏறி வந்துட்டோம். இப்போ வந்துட்டு ஸ்கை பிரிட்ஜில் இருக்கோம். நான் வந்து பின்னாடி கேமரா உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இல்லை, இதுதான் நாங்கள் சொன்ன sky bridge. வந்தாச்சு, ஃபோட்டோஸ்லாம் முடிச்சாச்சு. இங்கே ஸ்டார்ட் பண்ணி இங்கே தான் இங்கேருந்து நாங்கள் கீழே இறங்கியிருக்கோம். ஏய், ஆக மேலே என்னமோ இருக்குது பாரு, ஆக மேலே உச்சியில். இதோ இது எப்படி போகிறது தெரியல. இந்த இந்த ஊஞ்சல் வந்து இந்த பிரிட்ஜு வந்து ஆடுது, ஒரு மாதிரி ஊஞ்சல் மாதிரி ஆடிட்டு இருக்கு. ஆமாம் தான் அன்பு, நாங்கள் வந்தானே அன்பு சொன்னிச்சு நம்மள, ஆனால் ஆடுது. இங்கே பார்த்தீங்கன்னா கடல், இதான் ஃபுல்லாக.
படம் செம்மையா இருக்கு வியூ.
இது சென்டரு. இங்கே கிளாஸு, ஆ கடல் தான் ஃபுல்லாக. இங்கே கிளாஸ் இருக்குது, அதில் ஷூ கழட்டிட்டு ஃபோட்டோ பிடிக்கிறோம்.
கடைசியா போட்டு பிடிக்கலாமா உங்க?
ஆடுது பாருங்க பிரிட்ஜு.
கண்ணாடி வந்து ஷூ போடக்கூடாது.
இங்கேருந்து எத்தனை அடி உயரம் இருக்கணும். நாங்கள் வெக்கேஷனுக்கு வந்தோமா இல்லை ஹைக்கிங் வந்தோமானே தெரியல. அந்த படியில் இறங்குறப்ப சின்னாங்க ஏறிட்டோம். ஏறப்ப என் கூட அந்த ரெண்டு பேரும் பாருங்க.
கேக்குறாங்க ஒரு அங்கிள், கீழே போனீங்களா போய் டிக்டாக் செஞ்சீங்க கேக்குறாங்க. டிக்டாக்
டிக்டாக் டிக்டாக் சேர்ந்தாலும் ஏறாங்க இருந்தோம். மூக்கெல்லாம் எரியுது, மூக்கில் ரத்தம் வராது குறைதான்.
காலெல்லாம் வலிக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா கடல் வானம் ஒன்றா இருக்குது. வெறும் பச்சை, நீலம், ஒயிட் இதுதான் இருக்கு. Three D art Langkawi. இப்போ நாங்கள் வந்துட்டு ஷோ பார்க்க உட்காந்துருக்கோம். அந்த ஷோ வந்து நான் பிரைட்னஸ் குறைச்சிருக்கேன், அதான் தெரியல.
படம் எப்படி இருந்துச்சு? படம் எப்படி இருந்துச்சு? படம் காட்டினானுங்க, லைட் ஷோ காட்டினானுங்க.
படம் மாதிரி இருந்துச்சுன்னா.
லைட். நாங்கள் வந்து ஸ்கை ரேக்ஸ் வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு
டைனோசர் மூவி.
நம்ம டைனோசர் மூவியா டைனோசர் வரப்போதான்னு தெரியல, பார்ப்போம். இது கொஞ்சம் இதுதான் எனக்கு இப்போ எக்ஸைட்டிங்காக இருக்கு, எப்படி இருக்கு போது. ஓகே, எங்கள் பயணம் ரெடி ஆயிடுச்சு. சத்தம் போடாதீங்க ரெண்டு பேரும். ரயில் கிளம்பிடுச்சு.
பாக்குறதுக்கு
இது நின்ற இடத்துல தான் ஓடுது பாரு. இது இதுல தெரிஞ்சு பாரு. இது வண்டி உள்ள வச்சா தெரியுது பாரு. வெளியே வச்சா ஓட மாட்டேங்குது. அப்ப இந்த இடம் இருட்டா இருக்கு, தெரியுதா? கண்டுபிடிச்சிட்டேன். நின்று கொண்டு ஸ்பீட்ல ஓடுது பாரு. ஒண்ணுமே இல்ல, தெரியல. ஐயோ, பின்னுக்கு சீட்டு போயிருக்கணும். அதான் பாரு, ஒண்ணுமே இல்ல.
முன்னாடி திரும்பி வரேன், பின்னாடி திரும்பி வரேன், பின்னாடி. நான் சொன்னேன் இது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நின்று நின்ற இடத்துல இருந்து தான் பயந்துட்டேன். கேமரா கூட சொல்ல தவறு ஆகிட்டாரு. சரி, என்னது ஆ நல்லா தான் இருந்துச்சு, குலுங்குனுச்சு, நல்லா தான் இருந்துச்சு.
எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆனா
ஆனால் வந்துட்டு கொஞ்சோண்டு முன்னுக்கு போயிட்டு நிப்பாட்டிட்டு பின்னாடி எல்லாம் வந்து ஸ்க்ரீன் தான் ஃபுல்லாகவே.
என்ன five minute ten minutes fifteen minutes நாங்க நாங்க நம்பி போனோம். ஃபைவ் மினிட்ஸ் கூட வந்திருக்காது போல. அதுதான் கடுப்பாய் கொஞ்சம் ஃபெடப் ஆயிடுச்சு.
ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் அவ்வளோதான். ஆனால் இருந்தாலும் நல்லா இருந்துச்சு. அன்பு தான் ரொம்ப நேரம் கத்தி இருந்தாங்க ஆ ஊன்னு. ஓகே, அடுத்து எங்கே போகலான்னு பார்ப்போம். போடுங்க.
Three hours later.
Okay, நாங்கள் கேபிள் கார்லாம் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக பண்ணிவிட்டு இப்போ அவுட்ஃபிட்டில் ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு அடுத்து நாங்கள் எங்கே போகிறோன்னா பந்தாய் செர்மீனுக்கு போக போகிறோம். அங்கே போயிட்டாங்கன்னா அந்த நைட்டில் வந்து என்னமோ ஃபயர் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கும் சரியாக தெரியல. அங்கே போயிட்டு என்ன இருக்குன்னு நீங்களும் பாருங்கள், நாங்களும் பார்ப்போம். அன்போட அவுட்ஃபிட் பார்க்குறீங்களா? லிஃப்ட் ஓப்பன் ஆயிடுச்சு. அன்பு, உங்கள் அவுட்ஃபிட் பற்றி சொல்லுங்கள்.
நல்லா
மண்டைக்கு மேலே கொண்ட போகிறது.
இல்ல நடுவுல பெல்ட் வேறயா
ஹாய், இவங்க வந்துட்டு பாட்டு செய்ய போகிறாங்களாம். ஈழு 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 இழுக்குதடி அப்படின்னு.
ஆனா நல்லா இருக்கு என்னோட அவுட்ஃபிட்.
ஓகே,
ரெண்டு பேருமே கிரீன் கலர்ல இருக்கும்.
ட்வின் சிஸ்டர்ஸ். நான் வந்து ஒயிட் கலர் இருக்கேன்னு தெரிய மாட்டேன். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு பந்தாய் செர்மீன் சொன்னாலும் அங்கே வந்துட்டோம். முன்னுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் ஒளி தெரியுதா? எங்கள் ஃபேஸில் அடிக்குதா?
அடிக்குது.
ஓகே, சன்செட் பார்க்க முடிஞ்சால் நம்ம சேர்ந்து பார்ப்போம். இல்லைன்னா அப்படியே எங்கேயாச்சும் ஓரமாக ரெஸ்ட் எடுப்போம். ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு உள்ள.
இங்கேயே டின்னரும் முடிக்கணுமா? பாப்போம் என்ன சாப்பிடுறது அப்படின்னு.
இங்கேயே ஷாப்பிங் முடிக்கணுமா பார்ப்போம். சன்செட் பார்க்க வந்துட்டோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் இருக்காங்க.
செம்ம கூட்டமா இருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே சன்செட் பார்க்க தான் வந்திருக்காங்க போல. ஏழு பதினாலுக்கு சன்செட் ஆகுது. ஸோ நான் பின்னாடி கேமராவில் காட்டுறேன். ஓ, காசு போட்டால் டான்ஸ் ஆடும் போல.
தேடிய தருணங்கள் எல்லாம் தேடியே வருகிறது. தேகத்தின் சுருக்கங்கள் எல்லாம் சிரிக்கின்றதே. வந்ததும் வாழ்ந்ததும் கண் முன்னே தெரிகிறதே. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே பூக்கிறதே. பாரம் பாய்ந்த நெஞ்சுக்குள்ளே ஈரம் பாயுதே. நரைகளும் மறைந்திடவே. காற்றில் பறக்கும் காத்தாடி நானே, எட்டு வயதாய் கூத்தாடினேனே. காய்ந்த இலை நானும் பச்சையானே, பாலைவனம் நான் நீர்வீழ்ச்சியானே. காற்றில் பறக்கும் காத்தாடி நானே, எட்டு வயதாய் கூத்தாடினேனே. காய்ந்த இலை நானும் பச்சையானே, பாலைவனம் நான் நீர்வீழ்ச்சியானே. வெண்பனி மலரே.
இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஒன்று வாங்கி போட்டிருக்கேன், அருமையாக இருக்குல்ல. இப்போ நாங்கள் வந்து சாக்லேட் ஷாப்பிங் வந்திருக்கோம். இது ஃபுல்லாக சாக்லேட் தான் இருக்குது. இப்போ ஷாப் பண்ண போகிறோம். இந்த லைட் வந்து ராத்திரி தட்டலாம் நினச்சி, ராத்திரி ஆயிடுச்சு, நான் அப்புறமேல தட்டலாம்னு வச்சுருக்கேன். இப்போ என்னென்ன சாக்லேட் கிடக்க பார்க்கலாம்.